வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருத்தியராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
முதலாவது இடமாக செம்மணி புதைகுழி, தரையை ஊடுருவும் டிராகர் மூலம் சோதனை. தேசபந்து மீதான விசாரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள அறிக்கை. ஜனாதிபதிக்கான அதிகார அதிகரிப்பு ஆர்வம் காட்டும் அனுர. எரிபொருள் நுகர்வில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி அமைச்சு வெளியிட்ட தகவல். அன்று அம்முறவுகள் எவ்வாறு கஞ்சிக்காக சிரட்டியோடு நின்றார்களோ இன்று காசாவில் மக்கள் மண்ணை உண்ணுகின்றார்கள். இனிய பாரதியின் மற்றும் ஒரு சகா அதிரடியாக கைது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார்? வெளிப்படுத்த நீண்ட காலமாகாது, அரசு அறிவிப்பு. இனிய பாரதியின் வீட்டில் பதுங்கு குழியா? கொழும்பிலிருந்து பறந்த சிஐடியின் அதிநவீன ஜீப்.
தொடர்வன விரிவான செய்திகள். அரியாலை பகுதியில் அமைந்துள்ள மனித புதைக்குழியில் தற்போது தரையை ஊடுருவும் டிராரர் மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இதற்கான தொழில்நுட்பம் வெளிநாட்டிலிருந்து கொண்டுவரப்பட்டு துரித கதியில் ஆய்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது தொடர்பாக செய்மதி படங்களின் அடிப்படையில் அகழ்வு பணிகளுக்கு வெளியே புதிய இடங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவை துறைசார் நிபுணரான சோமதேவாவினால் உறுதி செய்யப்பட்ட பகுதிகளாகும். இந்த நிலையில் அரியாலையின் குறித்த பகுதிக்குள் மட்டும் அகழ்வுகள் மேற்கொள்ளாமல் பரந்துபட்ட இடங்களிலும் மேற்கொள்ள வேண்டும் என உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் வலியுறுத்தல்கள் அதிகரித்தன. இந்த கோரிக்கைகளை அடுத்து ஜிபிஆர் ஸ்கேனிங் இயந்திரம் வெளிநாட்டில் இருந்து கொண்டுவரப்பட்டு தற்போது ஆய்வுகளை ஆரம்பிக்க தயாராகின்றன. இலங்கையில் இதுவரை முல்லைத்தீவு, கொக்கு தொடுவாய் போன்ற இடங்களில் ஏஎம்ஆர் ஐ ஸ்கேனர் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் தரையை ஊடுருவும் டாரர் பயன்படுத்தப்படும் முதலாவது இடமாக அரியாலை மனித புதைகுழி காணப்படுகின்றது. இந்த டாரர் அமைப்பு கொங்கிரீட் போன்ற தடைகளை ஊடுருவி நிலத்துக்கு கீழ் இருக்கும் பொருட்கள் மற்றும் உடற்கூறுகளை திரையில் காண்பிக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பமாகும். கனடா போன்ற நாடுகளில் மனித புதைகுழிகளை கண்டறியவும் இது பயன்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஆய்வுப் பணிகளை எளிதாக்கும் வகையில் அரியாலை புதைகுழிக்கு அருகில் உள்ள பகுதிகள் சுத்தம் செய்யப்படுகின்றன. இந்த ஸ்கேன் மூலம் மேலும் பல எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்படக்கூடும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் விரைவில் இந்த பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகள் ஆரம்பிக்க உள்ளது.
இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்த குழுவின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
இதன்படி குறித்த அறிக்கையும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு புத்தகத்தில் சேர்க்கப்படவுள்ளது. அறிக்கை ஒன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு ஐந்து நாட்களுக்கு பின்னர் அது ஒழுங்கு புத்தகத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அறிக்கை ஒழுங்கு புத்தகத்தில் சேர்க்கப்படவுள்ளது. இந்த நிலையில் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான நடைமுறையை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்தின அண்மையில் கோடிட்டு காட்டினார். முன்னதாக தென்னக்கோனின் தவறான நடத்தை குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழு தென்னகோனை குற்றவாளி என்று ஒருமனதாக தீர்ப்பளித்தது. அதன் அடிப்படையில் விசாரணை அறிக்கை மீதான விவாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதிக்கான அதிகாரங்களை அதிகரித்துக் கொள்வது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்கள் ஆர்வம் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதன் காரணமாக மிக விரைவில் அரசியலமைப்பில் திருத்தச் சட்டம் ஒன்றை கொண்டுவர அவர்கள் உத்தேசித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. தற்போதைய நிலையில் சுயாதீன ஆணைக்குழுக்களின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளுக்கு அரசியலமைப்பு சபையின் அங்கீகாரம் பெற்றே நியமனங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலை காணப்படுகிறது. இந்த நிலையை மாற்றி ஜனாதிபதிக்கு தேவையானவர்களை குறித்த பதவிகளில் நேரடியாக நியமிக்க தக்க வகையில் அல்லது அரசியலமைப்பு பேரவையில் ஜனாதிபதிக்கு தேவையானவர்களின் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ளும் வகையில் குறித்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் அமையவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமாரின் நெருங்கிய நண்பர் ஒருவரை கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு நியமித்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சியொன்றை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்திருந்தது. இதன் காரணமாகவே அரசியலமைப்பு பேரவை மற்றும் ஏனைய சுயாதீன குழுக்களின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தி அவற்றை ஜனாதிபதியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர அரசாங்கம் உத்தேசித்துள்ளது.
நாட்டில் எரிபொருள் நுகர்வு சுமார் முப்பது சதவிகிதம் குறைந்துள்ளதாக எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். எரிபொருள் நுகர்வு குறைவு காரணமாக புதிய எரிபொருள் நிலையங்களுக்கு அனுமதி பத்திரங்களை வழங்கும் நடவடிக்கையும் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை மின் உற்பத்திக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்திகளை அதிகம் பயன்படுத்தும் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்போது அவர் தெரிவித்ததாவது, இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு நாட்டில் எரிபொருள் நுகர்வு சுமார் முப்பது வீதம் குறைந்துள்ளது. அது படிப்படியாக குறைந்து கொண்டு இருக்கின்றது. இதனால் எதிர்மறையான தாக்கமும் காணப்படுகிறது. ஏனெனில் எரிபொருள் நிலையங்களுக்கு வருமானம் இல்லை, பவுசர்களுக்கு தொழில் இல்லை. நுகர்வு குறையும் போது அவை அனைத்தும் பாதிக்கப்படும். ஆகவே எண்ணெய் நிலையங்களுக்கு அனுமதி வழங்குவதை குறைத்து விட்டோம். பவுசர்களுக்கும் புதிய அனுமதிகளை இடைநிறுத்தியுள்ளோம் என்றார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதில் எங்களுடைய உறவுகள் எவ்வாறு கஞ்சிக்காக சிரட்டிகளோடு நின்றார்களோ அதேபோல் நாங்கள் இன்று மண்ணை உண்ணுகின்றோம் என காசாவில் மக்கள் சொல்கின்றார்கள். காலம் எப்படி மாறியிருக்கின்றது, இந்த காலமாற்றம் உலகத்தின் கண்களை திறக்கின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
கருப்பு ஜூலை நினைவு கருத்தரங்கு நேற்று, இன்று, நாளை எனும் துணைப்பொருளில் யாழ்ப்பாண தனியார் மண்டபத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஒரு வார காலம் இலங்கையில் நடைபெற்ற படுகொலை தாக்குதல்களில் பலியான உறவுகளை நினைவு கூற குறித்த கருத்தரங்கு இடம்பெற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஸ்ரீகாந்த தலைமையில் நடைபெற்ற இந்த பகிரங்க அரசியல் கருத்தரங்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் ஐங்கரநேசன், சட்டத்தரணி குகணேஸ்வரன், அரசியல் சமூக செயற்பாட்டாளர் சிவமோகன் என பலர் கலந்து கொண்டனர்.
தொப்பி மானப் என்று அழைக்கப்படும் திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரான விக்னேஸ்வரன் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றைய தினம் மாலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
முன்னதாக கடந்த ஆறாம் தேதி இனிய பாரதியின் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். இந்த கைதை அடுத்து இனிய பாரதியின் முன்னாள் சாரதி கடந்த ஒன்பதாம் தேதி கல்முனை நகரில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் இனிய பாரதியின் அலுவலகம் முற்றுகையிட்டு சோதனை செய்யப்பட்டது. அவ்வாறே தம்புலுவில் பிரதான வீதியில் இயங்கி வந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முகாம், தம்பட்டையில் இயங்கி வந்த முகாம், திருக்கோவில் மயானம் போன்றவை சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதியின் மற்றும் ஒரு சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த சின்ன தம்பி விக்னேஸ்வரன் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்களுடன் தொடர்புடையவர்கள் விரைவில் சமூகத்துக்கு வெளிப்படுத்தப்படுவார்கள் என பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நியாயமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை கருதா மல்கம் ரஞ்சித் உள்ளிட்ட அனைவரும் அறிவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இன்று சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற நம்பிக்கை அனைவர் மத்தியிலும் ஏற்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட அமைச்சர் கூறினார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் நடந்த பல சம்பவங்கள் தொடர்பில் இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமாரை கடந்த ஆறாம் தேதி சிஐடியினர் கைது செய்திருந்தனர்.
இந்த நிலையில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதியின் விவகாரங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக பல்வேறு தகவல்கள் திரட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி எட்டுக்கு இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போன துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல் மற்றும் மிரட்டி பணம் பறித்து தொடர்பாக நீண்ட விசாரணைகள் நடத்திய பின்னர் திருக்கோவில் மற்றும் சந்திவழி பகுதியில் இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து குறித்த விவகாரங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக கொழும்பிலிருந்து வந்த குற்றத்தடுப்பு பிரிவினுடைய சிரேஷ்ட அதிகாரிகள் அம்பாறை மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் முகாம்களில் பல தேடல்களை நடாத்தி இருந்தனர். கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு முக்கிய ஆதாரங்கள் தேவைப்படுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினரும் காவல்துறையினரும் இணைந்து இந்த தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த தேடுதலின் பின்னர் பல விடயங்கள் மறைமுகமாக அவதானிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முதலாவது இடமாக செம்மணி புதைகுழி, தரையை ஊடுருவும் டிராகர் மூலம் சோதனை, தேசபந்து மீதான விசாரணை, நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள அறிக்கை, ஜனாதிபதிக்கான அதிகார அதிகரிப்பு ஆர்வம் காட்டும் அனுர, எரிபொருள் நுகர்வில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி அமைச்சு வெளியிட்ட தகவல். அன்று அம்முறவுகள் எவ்வாறு கஞ்சிக்காக சிரட்டியோடு நின்றார்களோ இன்று காசாவில் மக்கள் மண்ணை உண்ணுகின்றார்கள். இனிய பாரதியின் மற்றும் ஒரு சகா அதிரடியாக கைது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் வெளிப்படுத்த நீண்ட காலமாகாது அரசு அறிவிப்பு. இனிய பாரதியின் வீட்டில் பதுங்கு குழியா, கொழும்பிலிருந்து பறந்த சிஐடியின் அதிநவீன ஜீப்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.